இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்றது தான் மகிழ்ச்சி. இன்னைக்கு எந்த சொந்தக்காரனா இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியா வாழ விடுறானா, இல்ல ஊடகங்கள் தான் இருக்கிறத அப்படியே போடுதாங்கய்யா.
இதை கேளுங்க.
வாய் பேச தெரிஞ்ச உறவுகளோட வாய் பேச தெரியாத ஊடகங்கள் எங்களுக்கு மனநிறைவான வாழ்க்கையும் தருது, மகிழ்ச்சியும் தருதுங்கய்யா.
உறவுகளோட அர்த்தம் காக்கா குருவிக்கு கூட தெரியுதுங்க, இந்த மனுஷ பயல்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் என்னங்க பண்றது? இன்னைக்கு நம்ம யாரும் இந்த ஊடகத்தினால நம்ம மூளையை பயன்படுத்துறது இல்லைன்றதான் சரியான.
சபாஸ் சபாஸ். எல்லாத்தையும் எந்திரம் செஞ்சா மூளைக்கு என்ன வேலை இருக்கு? மகிழ்ச்சியா இருப்பவன் தான் வெற்றி அடைந்தவன், அவ்வளவுதான் முக்கியமா. அதனால மகிழ்ச்சிக்கு காரணமாக ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் இருக்கு.
Savale Samali, சமூக மாற்றத்திற்கான சவால், நாளை காலை 8:30 மணிக்கு நமது புதுயுகத்தில்.